வணக்கம். பல நூற்றாண்டுகள் பழமையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று Thiruvarur மாவட்டத்தில் கற்பகநாதர்குளம் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பாலசுந்தரி அம்மன் சமேத கற்பகநாதர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். திருவாரூரிலிருந்து சுமார் 45 கிலோமீட்டர் தொலைவிலும் திருத்துறைப்பூண்டியிலிருந்து சுமார் 17 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது இவ்வாலயம். கோவிலுக்கு எதிரே அமைந்துள்ள வீதியில் காணப்பட்ட ஓர் பழமையான வீடு அந்த கிராமத்தின் சூழலை இன்னும் அழகாக்கியது. திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற இத்தலம் காவிரியாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலங்களின் வரிசையில் 109வது தலமாக போற்றப்படுகிறது. கோபுர வாயிலுக்கு வெளியே கோவிலுக்கு முன்னர் நந்தியம்பெருமான் அருள்பாலிக்கின்றார். கோபுர தரிசனம் கண்டு நந்தியம்பெருமானை வணங்கி திருக்கோவிலுக்குள் சென்றால் முகமண்டபத்தின் வலதுபுறத்தில் ஸ்ரீ பாலசுந்தரி என்னும் திருப்பெயரில் அருள்பாலிக்கும் அம்மன் சன்னதியும், அதனையடுத்து கருவறையில் 8 பட்டையுடைய லிங்கவடியில் அருள்பாலிக்கும் கற்பகநாதர் தரிசனமும் நாம் காணலாம்.
Om Namashivaya. Om Namashivaya.
ஈசனையும் அம்மனையும் வணங்கி கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் பிரகாரத்தில் குருபகவான் சன்னதியும், கணபதி, முருகப்பெருமான், நால்வர் மற்றும் சிவலிங்கங்கள் அமைந்துள்ள மண்டபமும் காணப்படுகிறது. ஸ்ரீராமர் சேதுபாலத்தை கட்டுவதற்கு முன்பு இத்திருக்கோவிலில் வழிபட்டதாக தலபுராணம் கூறுகிறது. இத்தலத்திற்கு அருகிலேயே கோதண்டராமர் திருக்கோவிலும் அமைந்துள்ளது.
அந்தணர் ஒருவர் இத்தலத்திற்கு தன் தந்தையின் பிதுர்க்கடனை செய்வதற்காக வந்தபொழுது அவரது தந்தையின் அஸ்தி கொன்றை மலராக மாறியதாக கூறப்படுகிறது. மேலும் இத்தலத்தில் பிதுர்கடன் செய்வதால் பிதுர்கள் நற்கதி அடைவார்கள் என்றும் பிதுர்தோஷம் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இத்திருக்கோவிலில் பூஜைகள் முறையாக நடைபெறுவதற்கு தஞ்சையை ஆண்ட மன்னர்கள் பல நிலங்களை தானமாக வழங்கியதாக கல்வெட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.